Hi friends, welcome to Sathya channel. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு ஸ்டைல் ஆட்டுக்கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நல்லா 2 டைம் கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு 3-4 விசில் வரைக்கும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு பேனில் சீரகம் மல்லி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா மணம் வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கறியும் அந்த பக்கம் வெந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீரகம், மல்லி, வரமிளகா, கருவேப்பிலை இது நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வெங்காயம் சூடாக இருக்குது, இது கூட நல்லா கலக்கி வச்சுட்டு கறி பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. வெந்தோடனே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். இப்போது ஆறுன இந்த வெங்காயம் மசால் ரெண்டையும் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப பருப்பருன்னு அரைக்கக்கூடாதுங்க. அரைச்சது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த கறி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய்க்கு பார்த்திங்கன்னா பட்டை, சோம்பு, கிராம்பு, கசகசா இந்த நாலும் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு தான் போடணும். இது வந்து ஒரு ஸ்பைசி மணத்துக்காக மட்டும்தான். குழம்புக்கு உப்பு பார்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது தாளித்து ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம கொங்கு ஸ்டைல் motton kolambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.